ஏப்ரான் ஒரு அறிமுகம். Introduction to apron. இந்த வீடியோவில் நாம் ஏப்ரான்கள் என்றால் என்ன, அவற்றின் வகைகள் மற்றும் அவை எவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றன என்று அறிய உள்ளோம். ஏப்ரான் என்பது அணிந்திருக்கும் உடைகளின் மேல் அணியப்படும் ஒரு ஆடையாகும். இது பெரும்பாலும் உடலின் முன்பகுதியை மட்டும் மூடும் வகையில் இடுப்பை சுற்றி ஒரு பெல்ட் மூலம் கட்டப்படுகிறது. வேலை செய்யும் போது ஆடைகளில் அழுக்குப்படாமல் அதை பாதுகாக்கவும் ஆடைகளை தூய்மையாக வைத்திருக்கவும் இது பயன்படுகிறது. ஏப்ரான் வகைகள். இன்று ஏப்ரான்கள் ஏறக்குறைய எல்லா தொழில்களிலும் பயன்படுத்தப்படுகின்றன. எத்தனை வகையான ஏப்ரான்கள் உள்ளன, அவை எங்கெல்லாம் பயன்படுத்தப்படுகின்றன என்று நாம் அறிந்து கொள்வோம். Waist apron. இந்த ஏப்ரான் இடுப்பிற்கு கீழே அணியப்படுகிறது. இதன் இடுப்பு பகுதியில் பொதுவாக 2 ரிப்பன் போன்ற துணி நாடாக்கள் இருக்கும். அவை பின்பக்கத்தில் கட்டப்படும். பிப் ஏப்ரன். பிப் ஏப்ரான் உடலின் மேல் பகுதியில் அணியப்படுகிறது. இது மிகவும் பிரபலமான ஏப்ரான் வகையாகும். இதில் கழுத்து அல்லது தோள்களை சுற்றி செல்லும் நாடாக்கள் இருக்கும். அவை பின்பக்கம் குறுக்காக சென்று இடுப்பு பட்டையுடன் இணையும். பிப் ஏப்ரான் செஃப்களின் ஏப்ரான் என்றும் அழைக்கப்படுகிறது. இது உடைகளுக்கு பாதுகாப்பை அளிப்பதோடு எந்த ஒரு உடல் அமைப்பிற்கும் பொருந்தும். நீங்கள் பாக்கெட்டுகள் இல்லாத பிப் ஏப்ரானை பயன்படுத்தலாம் அல்லது இன்னும் அதிக வசதி வேண்டுமானால் 3 பாக்கெட்டுகளுடன் கூடிய ஒன்றை பயன்படுத்தலாம். Cobblers apron. Cobblers apron என்பது ஆடைகளின் முன் மற்றும் பின் பகுதிகள் இரண்டையும் மூடுகிறது. இதில் பாக்கெட்டுகளும் இருக்கலாம். மேலும் இது இடுப்பின் பக்கவாட்டு பகுதிகளில் கட்டப்படுவதால் அணிந்திருக்கும் உடைக்கு சிறந்த பாதுகாப்பை அளிக்கிறது. ஒரு முறை பயன்படுத்தும் ஏப்ரான்கள். ஒரு முறை பயன்படுத்தும் ஏப்ரான்கள் தனிப்பட்ட பாதுகாப்பிற்காக பயன்படுத்தப்படுகின்றன. நோய் தொற்றின் அபாயத்தை குறைக்கவும் பல்வேறு வகையான வைரஸ்களால் பாதிக்கப்படுவதை தடுக்கவும் சுகாதார பணியாளர்களால் அவை அணியப்படுகின்றன. இவை தீங்கு விளைவிக்கும் பொருட்களிலிருந்தும் உடல் திரவங்களுடன் ஏற்படும் தொடர்பிலிருந்தும் பாதுகாக்கின்றன. இவை ஒரே ஒரு முறை மட்டும் பயன்படுத்தப்படும் ஆடைகள். இந்த வீடியோவில் நாம் ஏப்ரான்கள், அவற்றின் வரையறை, பயன்பாட்டின் நோக்கம், வகைகள் மற்றும் பயன்கள் ஆகியவற்றை பற்றி அறிந்து கொண்டோம். சுருக்கம்: ஏப்ரான்கள் அழுக்கு, பிசுக்கு, கிரீஸ் மற்றும் தூசி போன்றவற்றிலிருந்து ஆடைகளை பாதுகாக்க அணியப்படுகின்றன. சமைக்கும் போது அல்லது சுத்தம் செய்யும் போது ஆடைகளை தூய்மையாக வைத்திருக்க இவை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
பலவிதமான வேலைகளின் போது அணிந்திருக்கும் ஆடைகளை பாதுகாப்பாக வைத்திருக்க ஏப்ரான்கள் மிகவும் உபயோகமாக உள்ளன. தொழிலின் அடிப்படையில் வெவ்வேறு வகையான ஏப்ரான்களை பயன்படுத்தலாம். அவை ஆடைகளை அழுக்கிலிருந்து பாதுகாப்பது மட்டுமல்லாமல் சுகாதாரத்தையும் பாதுகாப்பையும் உறுதி செய்கின்றன. இப்போது உங்களுக்கான ஒரு பணி. இதோ இந்த வீடியோவில் காட்டப்பட்டுள்ள 4 வகையான ஏப்ரான்களின் பெயர்களை கூறுங்கள். அவற்றை தயாரிக்க என்னென்ன துணிகள் மற்றும் பொருட்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன என்பதை கண்டறிந்து அந்த விவரங்களை உங்கள் குறிப்பேட்டில் எழுதுங்கள்.